ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். Chitravetri lifestyle like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ போகலாம். இது வந்து ஒயிட் கலர் டாப்பு. ரொம்ப நாளாக இந்த ஒயிட் கலரில் ஒரு டாப் ஒன்று வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். அதே மாதிரி வாங்கியாச்சு. மீஷோவில் தான் ஆர்டர் போட்டிருந்தேன். இதோட ரேட் வந்து 182 ரூபா. இதோட ஸ்டிச்சிங்லாம் சூப்பராக இருக்குது. ஓவர்லாக் கொடுத்துருக்காங்க. துணி சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்குது. இந்த பூனைக்குட்டி பாருங்களேன், சரியான சேட்டைக்காரிங்க, வாலான வால். அந்த கவரோட சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கா பார்த்துக்கோங்களேன்.
புடி இத புடி புடி புடிச்சுக்கோ
ஒரு கையில் வீடியோ எடுத்துக்கிட்டு ஒரு கையில் ஓப்பன் பண்ணி இந்த டாப்பை வெளியே எடுக்கவே முடியல.
புடிச்சுக்கோ
சரி இவளை இப்போ பிடிச்சிட்டானா நம்ம ஒரு கையில் இழுத்துருக்கலான்னு சொல்லிட்டு புடி புடின்றேன்.
புடி புடி.
லேசாக தான் பிடிக்கிறா, டைட்டாக பிடிக்க மாட்டேங்கிறா. அப்புறம் நான் சரின்ட்டு இந்த சைடில் கவர் அப்படியே ஓப்பன் பண்ணி மாதிரி பண்ணேன்னா அது அழகாக கவர் கிழிஞ்சிட்டு வந்துடுச்சு. அப்புறமா எடுத்து வெளியே எடுத்தாச்சு. பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கு. துணி வந்து காட்டன், பியூர் காட்டன், சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து ஜமிக்கியோட ஒர்க்கு கொடுத்துருக்காங்க.
<laughs>
கைக்கும் கீழேயும் லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. லேஸ் ஸ்டிச்சிங் பண்ணியிருக்காங்க ஒயிட் கலர்லேயே. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கு. நம்ம போட்டாலும் சூப்பராக நல்லாயிருக்கும். சம்மர் சீசனுக்குலாம் சூப்பராக இருக்குங்க, ரொம்ப வேர்க்காது. சுத்தமான காட்டன் தான் இது. அழகழகாக அந்த ஜிகு ஜிகுன்னு ஒரு லைன் வந்திருக்கு பாருங்கள், வெள்ளி கம்பி அப்படியே லைன் லைனாக வந்திருக்கு. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே, லுக்காக இருக்குது. அப்படியே ஒயிட் அண்ட் ஒயிட்டில் வரணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. எனக்கு தெரிஞ்சு நான் அதிகமாக ஒயிட் டாப் போட்டதே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் போட்டிருக்கேன், ஆனால் full and full white top நான் போட்டதே கிடையாது. அதனால போடணும்னு ஆசை வந்துடுச்சு. இதுக்கு வந்து ஒயிட் லெகின்ஸு, ஒயிட் சாலு போட்டுட்டு முடிஞ்சால் ஜுவல்ஸ் எல்லாம் கொஞ்சம் அப்படியே வளையல், தோடு, பொட்டு, அந்த மாதிரி ஏதாச்சும் கழுத்துக்கு மணி அதெல்லாம் போட்டு ஒயிட் அண்ட் ஒயிட்டு போட்டு அப்படியே பிரைட்டாக தெரியலான்ட்டு ஒரு ஆசை இருக்குது. வெளியில் எங்கேயாவது வீடியோ போகணுன்னா இந்த மாதிரி ஒரு ஒயிட் கலரில் அப்படியே பிரைட்டாக ரெடியாகி ஒரு வீடியோ போடுறேன். இந்த சேட்டைக்காரி கடைசி வரைக்கும் என்னை விடவே இல்லை, வந்து வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தா. பாருங்களேன், கைக்கு அழகாக லேஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கீழேயும் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து நெக்குக்கிட்ட வந்து ஜமிக்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க. மேலே நெட் கிளாத் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குதுங்க பார்க்குறதுக்கே, எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.